Hello friends, this is Pushman A to Z channel. நம்ம இன்னைக்கு new ration கார்டு அப்ளை பண்ணதுக்கப்புறம் எப்படி அதோட ஸ்டேட்டஸை செக் பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு நம்ம TNPDS வெப்சைட்டுக்குள்ளே போய்க்கலாம். இதில் ஃபஸ்ட் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே மின்னணு அட்டை விண்ணப்பத்தின் நிலைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதை நீங்கள் இங்கிலீஷ்லேயும் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸ்மார்ட் கார்டு அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு வருது பாருங்கள். இப்போ இதை உள்ளே போய் நம்ம ட்ராக்கிங் ஐடியை அடிப்போம். இந்த அப்ளிகேஷனில் ஃபஸ்ட்டு நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண உடனே ஒரு டிக்கு வந்துடும். இந்த செகண்ட் டிக்கு எப்போ வரும்னா, அவங்க நம்ம அப்ளிகேஷன் கூட டாக்குமெண்ட் கொடுத்துருப்போம்ல, அந்த டாக்குமெண்ட் ஃபுல்லாக அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிட்ட உடனே இந்த செகண்ட் டிக்கு வரும். இப்போ இந்த அப்ளிகேஷனுக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு அப்ளிகேஷனாக நம்ம இந்த document verification ஆன அப்ளிகேஷனை பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனில் document verification முடிஞ்சிடுச்சு. நெக்ஸ்ட்டு ஃபீல்டு வெரிஃபிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது. இந்த document verification நம்ம என்ன டாக்குமெண்ட் கொடுக்குறோமோ அதை வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. முக்கியமாக கேஸ் பில், ஆதார் கார்டு அதெல்லாம் நம்ம நல்ல டே லைட்லேயோ இல்லைன்னா நம்ம ஸ்கேன் பண்ணியோ நம்ம அப்லோட் பண்ணி இருக்கணும். இந்த ஃபீல்டு வெரிஃபிகேஷன் document verification ஆன மினிமம் 15 டேஸ் இல்லைன்னா மேக்ஸிமம் 25 டேஸ்க்குள்ளே நம்மளுக்கு இந்த ஃபீல்டு வெரிஃபிகேஷனுக்கு வருவாங்க வீட்டுக்கு. இந்த ஃபீல்டு வெரிஃபிகேஷன் முடிஞ்ச இன்னொரு அப்ளிகேஷனை நம்ம பார்ப்போம்.
இதில் இவரோட அப்ளிகேஷனில் டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனும் முடிஞ்சிடுச்சு, ஃபீல்டு வெரிஃபிகேஷனும் முடிஞ்சிச்சு. இப்போ நம்ம டிஎஸ்ஓ அப்ரூவலுக்காக பெண்டிங்கில் இருக்குது. டிஎஸ்ஓனா நம்ம தாலுக் சப்ளை ஆஃபீஸர், அவர் அப்ரூவல் கொடுத்த உடனே நம்மளுக்கு கார்டு பிரிண்டிங்க்கு போயிடும். இந்த ஃபீல்டு வெரிஃபிகேஷன் ஆன 15 டேஸுக்கு உள்ளேயே நம்மளுக்கு Tso approval பண்ணிடுவார். இப்போது இந்த 4 டிக்கும் முடிஞ்ச ஒரு அப்ளிகேஷனை பார்ப்போம். அதாவது கார்டு பிரிண்டிங் இருக்கிற அப்ளிகேஷனை ஒன்று பார்ப்போம். இந்த அப்ளிகேஷனில் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு உங்கள் புதிய மின்னணு அட்டைக்கான விண்ணப்பம் வெற்றிகரமாக சரிபார்க்கப்பட்டு விட்டது, அட்டை அச்சிடுதலுக்கான செயல்முறையில் உள்ளதுன்னு சொல்லிட்டு நம்ம திருப்பூர் டிஎஸ்ஓ பிடிஎஸ்லேருந்து கொடுத்துருக்காரு. இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன டவுட் வரலாம், எனக்கு Tso approval ஆகிடுச்சி, எனக்கு கார்டு எப்போ கிடைக்குன்ட்டு உங்கள் டவுட்டு வரும். உங்களுக்கு கார்டு வந்து மினிமம் 2 மந்த், மேக்ஸிமம் 3 மந்த்துக்கு அப்புறம் தான் கிடைக்கும். சரி, அப்போ நான் கார்டு வாங்குற வரையும் நாம் வந்து பொருள் வாங்க முடியுமான்னு ஒரு கேள்வி வரும் உங்களுக்கு. கண்டிப்பாக பொருள் வாங்கலாம். அதுக்கு நீங்கள் இ ரேஷன் கார்டு டவுன்லோட் பண்ணிவிட்டு நம்ம வாங்கலாம். நம்ம அப்ளிகேஷன் சப்மிட் பண்ணும்போது நம்ம அதில் ஒரு மொபைல் நம்பர் கொடுத்துருப்போம். அது வந்து அந்த நம்பரை யூஸ் பண்ணி நம்ம சிட்டிசன் லாகின்குள்ளே உள்ளே போய் நம்ம இ ரேஷன் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அதை வச்சு நம்ம ரேஷன் கடையில் பொருட்கள்லாம் வாங்கிக்கலாம். இ ரேஷன் கார்டு எப்படி டவுன்லோட் பண்ணுறதுன்னு நெக்ஸ்ட்டு வீடியோவில் சொல்கிறேன். இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது எங்களுக்கு ஊக்கமாக இருக்கும். இந்த சேனலில் online assistance videos plus cooking videos, cooking tricks plus bike maintenance எல்லா வீடியோவும் அப்லோட் பண்ணலான்னு நாங்கள் வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.